கிருஷ்ணதேவராயர் அவர்களுக்கு பிறந்த நாள். அப்போ எல்லாரும் பரிசு கொண்டு வந்து தர்றாங்க. ஒரு அரசருக்கு பிறந்த நாள்னால் பயங்கரம் பரிசு வரும். அப்போ நிறைய பெரிய பெரிய விலை உயர்ந்த பரிசுகள் வந்தன. பக்கத்து நாட்டு அரசர்கள் பரிசு கொடுத்தாங்க. புலவர்கள், அரசர்கள் எல்லாரும் அவங்களால முடிஞ்சதை பரிசு கொடுத்தாங்க. இப்போ தெனாலிராமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விகடகவி அவர் அவையில் இருந்தாருங்க. அவர் ஒரு பெரிய மூட்டை ஒன்று கொண்டாந்து, துணி மூட்டை. உடனே அதை பார்த்தோன்னா அரசர், ஆஹா, தெனாலிராமன் மிகப்பெரிய பரிசு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை பிரித்தாங்க. பிரிக்க பிரிக்க துணியாக வந்துக்கிட்டு இருந்ததுங்க. பெரிய மூட்டை, கொஞ்சம் துணி, ஒவ்வொன்றா துணியாக, பழைய துணி, அழுக்கு துணி, ஏதோ ஒரு துணி வந்துக்கிட்டே இருந்தது. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த மூட்டையில் சின்னதாக ஒரு டப்பா இருந்ததுங்க. உடனே அரசருக்கு ஆச்சரியம்னா, தெனாலிராமன் இவ்வளோ பெரிய மூட்டை சின்ன டப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பாவை திறந்து பார்த்தா அதில் ஒரு புளியம்பழம் இருக்குதுங்க. புளியம்பழம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அதுக்கு ஒரு ஓடு மாதிரி இருக்கும். அந்த ஓட்டை உடச்சிங்கன்னா உள்ளே வந்து பழம் வந்து சுவையாக இருக்கும். அப்போ அரசர் கேட்குறாரு, ஏங்க தெனாலிராமன், உங்களுக்கு பரிசு கொடுக்குற வேறு பொருளே கிடைக்கலையே, புளியம்பழத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்குறீங்களே அப்படின்னு தெனாலிராமன் சொன்னப்படி, அரசரே, இந்த புளியம்பழம் மாதிரி நீங்கள் இருக்கணும். அப்படின்னா எப்படி அப்படின்னு கேட்டார். புளியம்பழம் வந்து அந்த ஓட்டோடு ஒட்டாது, அதை ஆட்டினீங்கன்னா கிடுகிடுன்னு சத்தம் வரும். அது மாதிரி நீங்கள் ஒரு பெரிய அதிகாரமுள்ள அரசர், அதனால் நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் சுற்றத்தாருடனோ அல்லது கீழே இருக்கக்கூடிய எங்களை போன்ற அமைச்சர்கள், அலுவலர்களோடு அதிகமாக ஒட்டாமல் நீங்கள் பழகணும். அதுதான் நிர்வாகத் திறமை. ஏன்னா கீழே இருக்கிறவங்க நீங்கள் எங்களோட ஒட்டி இருந்தீங்கன்னா நாங்கள் வந்து உங்களை அரசரே நெருங்கி இருக்காருன்னு சொல்லிட்டு வேலை செய்யாமல் இருப்போம். அப்போ அதிகமாக ஒட்டக்கூடாது. அதே மாதிரி புளியம்பழம் பார்த்திங்கன்னா இனிப்பாக இருக்கும், புளிப்பு கலந்துருக்கும், இனிப்பு இருக்கும். அப்போ இந்த இனிப்பு சுவை போல் நீங்கள் மக்களுக்கு நல்லதை செய்யணும் அப்படிங்கிறது அந்த புளியம்பழத்தோட தத்துவம். அதனால் ஒரு அரசர் புளியம்பழத்து மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அதை கேட்டு அரசர் ரொம்ப சந்தோஷப்பட்டாருங்க.